10 நாள் திருவிழாவில் பட்டைய கிளப்ப போகிறது அம்மன் வீதி உலா. அம்மனை அலங்காரம் பண்ணி சிறப்பு பூஜையெல்லாம் வச்சு சப்பரத்தில் உட்கார வச்சு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட இனிதே தொடங்கியது சப்பர திருவிழா. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நானும் தூங்காமல் கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்பிட்டே இருந்துட்டேன். என் பையன்லாம் ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிட்டான். எங்கள் அத்தானும் கொஞ்சம் வேலை இருக்குன்னு கடைக்கு போயிருந்தாங்க. அவங்களும் வேலையை முடிச்சுட்டு வந்து அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் எங்கள் பைக்கை கொண்டு போய் எங்கள் மாமா வீட்டில் விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயாச்சு. போய் பார்த்தா சப்பரத்தை சொல்லியா வேணும், அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. மாலை போட்டு கலர் கலர் லைட்லாம் போட்டு அதுக்குள்ளே இருக்க அம்மனை பார்க்கணுமே, அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. வீடியோவில் தான் கவரே ஆகவே இல்லை. எல்லாரும் மாலை போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு செண்டாமலம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே பசங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலேருந்து சப்பரம் இழுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டம் அதிகமாக இருக்குன்னு ரோட்டுக்கு போயாச்சு. ரோட்டில் போய் உட்காந்துருக்கையில பாப்பா காரில் இருக்க போகிறேன்னா அவளை உட்கார வச்சு ஒரு ரவுண்டு அடிக்க விட்டுட்டு அப்படியே கொண்டாந்து விட்டுட்டாங்க. பாப்பா ரெண்டு பேருக்குமே எங்கள் சாரியில் தான் ஃப்ராக் அவங்க அம்மா தைச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் சாரியுமே குரூப் சாரீ தான். திருவிழானாலே காலிஃப்ளவர் பானிபூரி இல்லாமல் எப்படி, அது சாப்பிட்டா தான் அந்த திருவிழா பார்க்குற சாட்டிஸ்ஃபைடே இருக்கும். திருவிழா ஆரம்பித்தாலே போதும், வேட்டை சத்தமும் கொட்டு சத்தமும் பஞ்சமே இராது. எங்கள் ஊர் மக்கள் இல்லாமல் எல்லா ஊரில் உள்ள மக்களும் வந்து எங்கள் ஊர் திருவிழாவை பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் லீவு டைம் வேறு வந்திருக்கா, சொல்லையா வேணும். கூட்டம் கூட்டம் எங்கே பார்த்தாலும் ரொம்ப கூட்டமாக இருந்தது. அதுவும் அந்த பசங்கள்லாம் கொட்டை அடிக்கிறதுக்கு அவங்க ஆடுற ஆட்டம் இருக்கே, பார்க்கையில் நல்லா தான் இருக்குது. சரின்னு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டே இருந்தோம். நமக்கே பார்த்து டயர்டாயிரும் போல், அவங்களுக்கு டயர்டே ஆகாது போல். குரூப் குரூப் ட்ரெஸ்ஸு வேற போட்டுட்டு நல்லா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் பசங்களும் வளர்ந்தா இப்படி தான் இருப்பாங்கன்னு எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு பார்த்துட்டே இருந்தோம். கொட்டடிச்சிட்டே வந்தாங்க. கொட்டடிக்கிறவங்களும் அந்த பசங்க ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரியே கொட்டடிச்சிட்டு இருந்தாங்களா. பசங்கள்லாம் சொல்லையா வேணும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கொட்டடிக்கிறவங்க அவங்க டான்ஸ் ஆடிட்டே அடிப்பாங்க போல். அதனால பசங்களை கொஞ்சம் தூரம் தள்ளி போக நிற்க சொல்லிட்டு அவங்களும் ஸ்டெப் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த சவுண்டை நீங்களே கேளுங்களேன் எப்படி அடிக்காங்கன்னு. கரெக்டாக அந்த டைமில் ராலியும் வந்துருச்சா. அந்த கூட்டத்தை விலக்கிட்டா எப்படியோ ராலியை கொண்டு போய் விட்டாங்க. இந்த கொட்டை அடிக்கிறதை பார்த்துட்டே இருந்தது எங்களுக்கே டயர்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கலான்னு கொஞ்சம் நேரம் உட்கார போயாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம், அங்கே போய் உட்காந்துருந்தோம். எங்கள் அத்தானும் என் பையனை தூக்கி தூக்கி அலைஞ்சிட்டே இருந்தாங்க. என்கிட்ட வரையே மாட்டேன்னா அவன் வேறு அந்த திருவிழா கடையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அது வாங்கித்தாங்க இது வாங்கித்தாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். நான் போய் என்னன்னு கேட்டது என் மேலே கோவத்தில் அடிக்க வந்துட்டான். அவன் கேட்டதை வாங்கி கொடுக்கலான்னு நாங்கள் போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே கூட்டம் கூடிருச்சு. அதுவும் இந்த பசங்கள்லாம் கலர் கலர் புகையாக விட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. மூடால ஒரு கார் வேறு வந்துச்சு. அந்த காருக்கும் வழி விட்டுட்டு அப்புறம் சண்டா மேளம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ மேளம் இருந்தாலும் அந்த சண்டா மேளத்துக்கு இருக்க தனி ஸ்பெஷல் இருக்குது. எவ்வளோதான் அடித்தாலும் அந்த சண்டா மேளத்தை பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். கேரளா பெசலும்பாங்க, இப்போ தமிழ்நாடு பெசல் செண்டாமேளம் ஆயிடுச்சு. நல்லா இருக்கும். திருவிழானாலே அந்த செண்டாமேளம் தான் அந்த திருவிழா வைப்பை கொடுக்கும். பசங்க அங்கிட்டு நின்று ஆடிட்டு இருக்காங்க, செண்டாமேளக்காரங்க அடிச்சுக்கிட்டே ஆடுறாங்க. யார் பெருசுன்னு அடித்து பார்ப்போம்னு சொல்கிற மாதிரி இவங்க அடித்து ஆடுறாங்க, பசங்க கத்தி கத்தி ஆடினாங்க. பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் சரி திருவிழா கடையை போய் சுற்றி பார்க்க போகலான்னு கிளம்பியாச்சு. இதான் எங்கள் குரூப் சரி, நாங்கள்லாம் குரூப்பாக சுற்றிட்டு அலையுதோம். அதான் குரூப் சரி. என் பையன் பலூன் வேணும்னு கேட்டான். அவங்க அப்பா போய் வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுக்கறதுலாம் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் கூட உருப்படியாக வச்சுருக்க மாட்டான். எனக்கெல்லாம் இந்த பலூன் ரொம்ப பிடிக்கும். கலர் கலர் லைட்டாக அடிக்குமா, பார்க்கையில அழகாக இருக்கும். ஆனால் என் பையன் அதை மறுநாளே கொண்டாந்து உடச்சிட்டான். அப்புறம் எங்கள் பாப்பா அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலான்னு போனோமா, போய் பார்த்தா அவங்க கேட்குறது பூரா அவங்கக்கிட்ட இருக்கிறது தான். அதனால என்ன வாங்கலாம்னு பார்த்துட்டே இருந்தோம். ஒன்றுமே வாங்க வேண்டாம், வாங்க போவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு. கலர் கலர் லைட்டாக போட்டிருந்தாங்களா, நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தண்ணி வேற தவிக்க ஆரம்பிச்சிட்டு, எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு பார்த்தா தண்ணியே இல்லை, கொண்டுட்டும் போகலையா. இந்த நைட் நேரம் அந்த ஸ்வீட் கார்ன்ஸ் வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுவும் சூடாக தந்தாங்களா, நான் ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. தண்ணி ரொம்ப தவிக்க ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அத்தான்ட்ட கேட்டேன், வா சர்பத்து குடிக்க போகலான்னு கூப்பிட்டு போனாங்க. அங்கே சர்பத்தே இல்லை, குலுக்கி சர்பத்து இருக்குது, வேணா குடிக்கியானாங்க. தண்ணி தவிக்க ஆரம்பிச்சிட்டு வேறு என்ன பண்ண வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க போடுறாங்க போடுறாங்க, அவங்க போடுற ஸ்பீடுக்கே கூட்டம் கூடிரும் போல். அந்த சவுண்டுக்கு அதுக்கும் திருவிழா வைப்பு பயங்கரமாக இருக்கும். நல்லா குலுக்கி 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 கொடுப்பாங்க. அதான் குலுக்கி சர்பத்து. அது வாங்கி குடித்தா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் 40 ரூபா, இதுக்கு இந்த ரேட்டுக்கு ஒர்த்து கிடையாதுப்பா. வாங்கி குடிக்கிறதுக்கு முன்னாடியே என் பையன் பாதியை வாங்கி குடிச்சிட்டான். அவங்க அப்பா எனக்கும் வேணான்னாங்க. சரி உங்களுக்கு ஒன்று வாங்கிக்கோங்கன்னா அவங்க அப்பா ஒன்று வாங்குறதுக்குள்ளே என் பையன் வாங்கி அப்படி ஃபுல்லாகவே அவனே குடிச்சிட்டான். நைட் நேரம் நானும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கக்கூடாது, ஐஸ் கொடுக்கக்கூடாதுன்னு அவனை பார்த்துட்டு இருந்தா அவன் கொடுத்தாதான் முடியுன்ட்டு நிற்கான். இந்த பழக்கம்லாம் வைக்கவே கூடாதுன்னு நான்லாம் எங்கேயும் வெளில போனால் தான் இது, வீட்டிலலாம் இருந்தோம்னா அவனுக்கு ஒன்றும் கிடையாது. திருவிழா அது முடியறதுக்கு நேரம் வந்துருச்சு. சப்பரம் வந்துட்டே இருந்ததா, நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சப்பரத்துக்கிட்ட போனோம். அங்கே வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அத்தான் வா வெடி போடுறாங்க போய் பார்க்க போகலான்னு. நம்ம வாங்க சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்ட்டு சாமி கும்பிட்டு கரெக்டாக வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வெடியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சப்பரம் போடுறது அங்கே பக்கத்தில் தான் வெடி போடுறாங்களா, ரெண்டே ஒன்றா பார்க்கல நல்லா இருந்தது. நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. 4 மணி ஆயிட்டு, தூங்கவே இல்லையே ஒரு நிமிஷம் கூட. எனக்கெல்லாம் தூக்கம் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிட்டு.